எனக்கு அன்பான நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் தேவ வசனம். கிறிஸ்தவ வாழ்க்கையில் விசுவாசமும் ரட்சிப்பும் நமக்கு இரு கண்கள் போன்றவை. நம்மளுடைய வாழ்க்கையின் லட்சியமே அதுதான். விசுவாசிக்கணும், கடவுளை முழுமையாக நம்பணும், கடவுளிடம் ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு தான் நம்ம வாழ்க்கையை பயன்படுத்த வேண்டும். சரி, இந்த விசுவாசம் எதனால் நமக்கு வரும் அப்படின்னு பார்க்கும்போது ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை பாருங்க. விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். கேள்வியினாலே வரும். என்ன கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? இல்லை. இந்த இடத்துல இந்த கேள்விங்கிற வார்த்தை வந்து கொஸ்டினை குறிக்கலை, கேள்விப்படுதலை குறிக்குது. விசுவாசம் வந்து கேள்விப்படுவதினால் வரும். எதை கேள்விப்படணும்? தேவனுடைய வசனத்தை கேள்விப்பட வேண்டும். சரி, பைபிள் வாசிக்கிறோம், டெய்லி பைபிள் வாசிக்கிறோம். நான் மூணு அதிகாரம் வாசித்துட்டேன், இன்னைக்கு நாலு அதிகாரம் வாசித்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதுனால விசுவாசம் வந்துருமா? வராது. அப்போ என்ன செய்யணும்? வசனத்தை தியானிக்கணும். அந்த வசனத்தை தியானிக்கும் போது கடவுளுடைய ஞானம் நமக்கு கிடைக்கும். அப்படி நாம் ஞானத்தை அடையும் போது விசுவாசம் நமக்குள் வருகிறது. சரி, இப்படி நம்ம இதயத்தில் வந்து நம்ம விசுவாசத்தை பெற்றுக்கொண்டோம்னு வச்சுக்கிடுவோம். அப்போ நம்ம எப்படி மாறுறோம்னு பாருங்க. ரோமர் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். என்ன உண்டாயிரும்? விசுவாசம் நம்ம இருதயத்தில் வந்த உடனே நீதி உண்டாகிறது நமக்குள். நமக்குள்ள நீதி நியாயங்கள்லாம் தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? அதன்படி நடக்க ஆரம்பிச்சிடுறோம். கடவுளை விசுவாசிக்கிறோம், நீதி நியாயங்களை செய்கிறோம். அதுதான் நம்மளுடைய கடமை. நல்லபடியாக இந்த உலகத்தில் நீதி நியாயத்தோடு நம்ம வாழ்க்கையை கொண்டு போய் ஒரு குற்றமில்லாத வாழ்க்கையை நம்ம கொண்டு போய்கிட்டே கடவுள் மேலே எல்லா பாரத்தையும் போட்டு அவரை விசுவாசித்து நம்ம போய்கிட்டே இருந்தோம்னா எப்போதும் சந்தோஷமாக நம்ம என்ன செய்யலாம்? இருக்கலாம். அது கண்டிப்பாக நடக்கும். சரி, அடுத்தது ரட்சிப்பு. ரட்சிப்பு எப்படி வருகிறது நமக்கு? அதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் பாருங்க. ரோமர் பத்து பத்து தான். ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நமக்குள்ள விசுவாசம் வந்துட்டு நம்ம அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், நீதி நியாயத்தை கடைப்பிடிச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு மட்டும் ரட்சிப்பு கிடைச்சிட்டா போதும் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. நம்ம சுற்றி உள்ளவர்களையும் ரட்சிக்கப்பட நாம் ஒரு கருவியாக செயல்பட வேண்டும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம வாயினால் அறிக்கை பண்ணணும். நமக்கு ஏற்பட்ட அனுபவத்தை அவங்களோட ஷேர் பண்ணிக்கிடணும். நம்ம ஒரு நல்ல சாட்சியாக விளங்க வேண்டும். நடமாடும் சாட்சியாக நாம் மாற வேண்டும்.
நம்மளுடைய நட, உடை, பாவனை எல்லாவற்றிலும் நம்ம வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியை பின்பற்றுபவர்களாக மற்றவர்கள் உணரச் செய்ய வேண்டும். நம்ம பின்பற்றும் போதே அவங்க உணரணுங்கிறக்காண்டிலாம் நம்ம நடிக்கலாம் தேவையில்லை. நம்ம உண்மையாக நடந்து நீதி நியாயத்தோடு கடவுளை பின்பற்றி அவர் மேலே விசுவாசத்தோடு நடக்க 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 மற்றவர்களுக்கு நம்மளே சாட்சியாக மாறுகிறோம். அப்படி நம்ம மாறும்போது நம்ம என்ன செய்கிறோம்? வாயினாலே அறிக்கை பண்ணுகிறோம். அந்த அறிக்கையினால நமக்கு ரட்சிப்பு ஏற்படுகிறது. அப்போ நம்ம இனிமேல் என்ன செய்யணும்? தினசும் தினசரி பைபிள் வாசித்து தேவ வசனத்தை தியானித்து அதன் வழி நடந்து விசுவாசம் ரட்சிப்பு என்ற இரண்டையும் பெற்று வாழ்வோம். கடவுளுக்கு நன்றி. Thank you.